Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
வணக்கம். நான் தான் உங்க பதிவு ஸ்ரீ ஜெயம் நாடகம் என்ற உரிமையாளர் மற்றும் ஆசிரியராக விளங்கக்கூடிய பதிவு கேசம் பேசுறேன். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளை ஞாயிற்றுக்கிழமை மறைந்த நம் தலைவர் பத்மபூஷன் புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்களுடைய இரண்டாம் ஆண்டு குரு பூஜை நடக்க இருக்கிறது. சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா வயலூர் என்ற கிராமத்துல முதலாம் ஆண்டு குரு பூஜையை ஒட்டி எங்கள் வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்துக்கு அழைப்பினை விடுத்து எங்கள் பதினைந்து குடும்பங்கள் ஒரு வாழ்வ வாழ்வதற்கு ஒரு வாழ்வாதாரத்தை எடுத்துட்டு வந்தாங்க. அதே போல இரண்டாம் ஆண்டும் அதே வயலூர் கிராமத்தில் இன்னும் மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றத்திற்கு அழைப்பினை விடுத்திருக்கிறார்கள். நாளை வயலூர் கிராமத்துல எங்களுடைய ஜெயம் நாடக மன்றம் நடக்கும் போது, அது மட்டும் இல்லாது நம்ம தேதி இல்லாத காரணத்தினால தென் விழாப்பாக்கம் தேவிகாபுரத்தாண்டு தென் விழாப்பாக்கம் என்ற கிராமத்து அன்பு சகோதரர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நம்முடைய ஜெயம் நாடகம் மன்றம் தான் வேணும்னு கேட்டு மறுநாள் அன்னதானம் செய்து அன்னைக்கு நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் புரட்சி கலைஞர் vijayakanth ஐயா அவர்கள் தமிழக மக்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்த ஒரு அருமை சகோதரர். செத்தும் கொடுத்தான் செய்த என்று சொல்வார்கள். அவர் மறைந்தும் எங்களை போன்ற கலைஞர்கள் வாழ்ந்து கொண்டு அவர்களால் எத்தனை குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கையிலே ஒரு சாமிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கும்பாபிஷேகம் பண்றாங்கனாக்கா ஒரு நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜைன்னு பண்ணுவாங்க. நம்ம சாதாரண ஒரு மனுஷன் செத்து போறான்னா ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தாக்கா க முதலாம் ஆண்டு நினைவாஞ்சலின்னு சொல்லுவாங்க. அப்படி புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் மறைந்த பிறகு மண்டல பூஜைன்னு கொண்டாடுறாங்கன்னா இன்னைக்கு அவர் சமாதியில போய் எல்லாம் போய் கற்பூரத்தை வணங்குறாங்கன்னா மனித தெய்வம், மனிதனாக ஒரு மண்ணில் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மா மனிதனாக மறைந்து இன்று இறைவனாக காட்சி அளிக்கின்றார் நம்முடைய vijayakanth அவர். அவருக்கு இந்த பாட்டு வானத்தை போல படத்துல பாத்தீங்கன்னா, அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே, பனி துளியை போல குணம் படைத்த தென்னவனே, இந்த பாட்டு அவருக்காக எழுதுற பாட்டு மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி பூந்தோட்ட காவல்காரன் ஒரு பாட்டு வரும், ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்று சொல்வேன் அன்பே அன்பே. இந்த பாட்டுன்னா அவருக்கு மட்டுமே பொருந்தும்.
இரண்டாம் ஆண்டு மண்டல பூஜை வெம்பாக்கம், திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் நம்பர் இருபத்தி ஏழு வயலூர் என்ற கிராமத்தில் அனைத்து அன்பு சகோதரர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முதலாம் ஆண்டும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். இரண்டாம் ஆண்டும் எங்கள் ஜெயம் நாடக மன்றத்துக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. மூன்றாம் ஆண்டும் நீங்க தான் ஆடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அத்தகைய அன்பு உள்ளங்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் ரசிகர்களாக நீங்கள் அனைவரும் இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வயலூர் கிராமத்துக்கு வாங்க, எங்க நாடகத்தை கண்டுகளிக்கணும். மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.